உங்க யாருக்கும் தெரியாத ஒரு சூட்சமமான பரிகாரத்தை நான் சொல்றேன் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை முழுசா பாருங்க பொதுவாக நாம் அனைவரும் சிவன் கோயிலுக்கு செல்வோம் அப்படி செல்லும் போது அங்குள்ள மூலஸ்தவருக்கு அர்ச்சனை பண்ணி உடனே பொதுவா நம்ம எல்லாருக்கும் பிரசாதமும் பூவும் தருவாங்கல்ல அந்த பூவ சிவனுக்கு எதிரில் இருக்கும் நந்திதேவர் தேவர் மேலையோ இல்ல அருகிலையோ வச்சுட்டு வாங்க நான் ஏன் இதை செய்ய சொல்றேன்னா நந்தி பகவான் சிவபெருமான் கிட்ட கிட்ட கேட்ட வரம்தான் இது இங்கு வர பக்தர்கள் எல்லாம் என்னுடைய யோகம் கலையாமல் உன்னுடைய பிரசாதத்தை யார் ஒருவர் என்கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்கிறார்களோ அவங்க கேட்கிற வரத்தை அள்ளி அள்ளி தருவது மட்டும் முக்தி தருவேன் பிறவி இல்லாத வாழ்க்கை தருவேன் என்று சிவனிடம் நந்தி தேவர் கேட்டதால் சிவன் இந்த வரத்தை நந்திக்கு அளித்தார் இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா நம்பி செஞ்சீங்கன்னா திருமண தடை ஜாதக தோஷம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பா நீங்கிவிடும் உங்களால் முடிந்த அளவுக்கு நந்தி தேவரை பிரதோஷ காலங்களில் மட்டுமல்லாமல் அனைத்து நாளிலும் பொதுவாக அவரை மனதார வழிபடுங்க சகல தோஷமும் நீங்கிடும்